நம்மெல்லாம் சந்தித்துக்கிட்டே இருக்கிறோம் போராடுவதே வாழ்க்கையாகிடுச்சு அதை இதற்கு முதல்ல ஆரம்பித்ததுலேயே விரிவான ஒரு டேட் போதன் அது என்ன தொழிற்சன் என்ன நடந்துக்கிட்டு இருக்கின்றது அப்படின்னு கூடிய அமைச்சர் மோகன் அவர்கள் மின்சிலாக சொன்னாங்க மோகன் அவர்கள் அதை வந்து வலியுறுத்தி கேள்வினாங்க நம்ம வந்து புதிய பிரச்சனைகளே கையில் எடுக்கிறோம் கொஞ்சம் இப்போ நாலு பேர் கூட வரல அப்படின்னு சொல்லி ஒரு ஆதன் வந்தார் பன்னிராஜ்குமார் வந்தார் அன்றைக்கி எம்எல்ஏ கூட நான் என்ன இப்போ வந்து நான் எல்லாமே பேசி வரேன் ஏன்னா அதுக்கடுத்து நிறையா பேச வேண்டியிருக்கிறாங்க நான் என்ன உங்களுக்கு சொல்ல வரேன் அரசியல் என்பது வேறு உரிமை பிரச்சனை என்பது வேறு நீங்கள் பொதுவாக நீங்கள் சில இதுகளில் நீங்கள் பேசும் அது நிறைய எல்லாம் எனக்கு வந்தது ஏன்னா அதையும் மீறி இன்னைக்கு எத்தனை அமைப்புகள் வந்திருக்காங்கன்னா உங்களுக்கு நான் முதல்ல நன்றி சொல்லித்தான் இவர்கள் தெரிந்தோ தெரியாமலோ அறிந்தோ அறியாமலோ செய்கின்ற கவர்களை மன்னித்து இயக்க ரீதியாக பொய்ய ரீதியாக சமூக ரீதியாக நீங்கள் வந்திருக்கிறீங்கிறத நான் ரொம்ப முருமா பார்க்க நான் சொல்ல எத்தனை புது அமைப்புகள் வந்திருக்கிறீங்க சென்னையிலேருந்து வந்திருக்கிறீங்க மற்ற அமைப்புகள்லேருந்து வந்திருக்கிறீங்க ஆனால் இந்த இது பொது பிரச்சனையை ஒரு தனி பிரச்சனையாக நீங்கள் உருவாக்கி கொண்டு வந்த மாதிரி ஒரு மாயை வந்து அந்த யூடியூப் சேனலில் வந்தது அதை நீங்கள் நான் வர இது ஒரு ஊர் ஊடி பேர் எழுக்கிற பிரச்சனை ஒருத்தர் வர முடியும் ஒருத்தர் வர முடியாது நான் குலதெய்வம் நான் வந்து இந்த தெய்வம் இதெல்லாம் வந்து இட் இஸ் நாட் லைக் உங்களுக்கு என்ன புரிதல் இல்லை நான் உனக்கு அடுத்தடுத்த காலகட்டங்களில் நாங்கள் எங்கே உட்காந்து பேசுவோமோ அங்கே ஆணித்தரமாக அடிப்போம் அதே மாதிரி பத்திரிக்கை செய்திகளை வெளிக்கொண்டு வருவது ஆளாளுக்கு வந்து பேட்டி கொடுக்காதீங்க அது அவசியம் இல்லை அதற்கு வந்து போராட்ட குழு வந்துருச்சு அவங்க தான் கொடுப்பாங்க அதை நீங்கள் தெளிவாக இருந்துருக்கு யாராலும் மைக்கில் நீட்டாக ஒன்று பேசக்கூடாது நாங்கள் பாவம் நாங்கள் ஏன் நாங்கள் ஒன்றுமே இல்லாத ஆள் யார் இல்லாத வீரமும் கொண்ட பண்ணாமல் இல்லை கஞ்சி காசத்து போயிருக்கோம் நிறையா பேட்டியெல்லாம் பார்த்தேன் ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு அதே மாதிரி ஒவ்வொரு ஊடகங்கள் இன்னைக்கு வெளிக்கொண்டு வந்த இதனால இன்னைக்கு தம்பி தினேஷ் மல்லர் ராஜா டிஜேவி ராஜாசு வீரத்தமிழன் சக்திவே இப்படி இந்த நம்ம சமூக ஊடகங்கள் எல்லாமே வெளிக்கொண்டு போச்சு அதே மாதிரி ஒவ்வொரு சேட்டலைட் ஊடகம் பத்திரிக்கைக்காரர் அவனுக்கு விளம்பரம் போடுவான் சின்ன உடம்பு பிரச்சனையை பெருசாக கொண்டுட்டு வந்து காமிக்கணும் அதில் விளம்பரத்தை போடணும் மக்கள் ஆண்டை பார்க்குறாங்கன்னு அத்தனை ஊடகங்களை கை நீட்டுவான் அதில் உண்மை சிலிப்பாச்சுன்னாக்கே எங்களுக்கு பேலன்ஸ் போயிருக்கோம் கோர்ட்டில் எவிடன்ஸ் வைக்காது அவங்கள பேச மாட்டேன் போட்டிஸ் இல்லைங்களா அது பேச அது மாதிரி ஒவ்வொரு உணர்ச்சி ஒரு ஆளுக்கு வந்து இடம் கொடுத்தீங்கன்னா இருக்குன்னா அதுக்கு வந்து இரண்டு நான்கு இடம் ஒரு ஏக்கர் எடுத்தால் ரெண்டரை ஏக்கர் போகும் நகா நேஷனல் அத்தாரிட்டி ஆஃப் இந்தியான்னு சொல்லிட்டு கோர்ட்ரெஸ் எடுக்கிறாள்லையா அது மாதிரி தான் இருக்கும் அதை நாங்கள் பேசிக்கிறோம் நீங்கள் தயசு வாங்கி தரக்கணும்

இப்போ எல்லா இடங்கள்லையுமே அதை பற்றி கேட்குறாங்க கேட்டதுக்கு நான் பதில் சொல்கிறேன் அங்கங்க வழக்குகள் வந்து புனையிறாங்க பண்ணுங்க அது எதுக்காக என்பது தெரியும் அது என்ன ஒரு உதாரணம் என்பது எனக்கு தெரியும் எதுக்காக இதை கொண்டுட்டு வந்து உள்ள சுட்டு அந்த பதினாலு செகண்ட் ஓட விட்டு நம்மளை தூண்டிவிட பார்க்குறான் ஓடுறவங்க போடுங்க பார்த்துக்கலாம் இப்போ சந்திக்கிட்டு இருக்கலாம் அது எல்லாம் விஷயம் இப்போ நாங்கள் பல்வேறு பகுதியில் நாங்கள் பயணிச்சுக்கிட்டு இருக்கோம் எல்லாத்துக்கும் ஊடகத்தில் இந்த ஐஃபோன் வச்சுருக்க உங்களுக்கு தெரியும் உங்களுடைய நகர்வுகள் தான் ஸ்டேட்டஸில் வைக்கிறோம் இது ஒவ்வொரு இடத்துக்கு போய்கிட்டு இருக்காங்க அன்னைக்கு உட்காந்து இந்த இடத்துக்கு வந்த பின்னால் வருவதற்கு முன்னால் தம்பி விக்னேஷ் தான் எங்கடா விக்னேஷ் அந்த பையன் விக்னேஷ் அண்ணன் வந்து ஃபோனை கொடுத்து சகோதரர் ராஜ ஜெயக்குமார் என்ன பேசுகிறார் வாக்கிங் போயிட்டு இருக்கேன் எட்டு மணிக்கு தான் நான் கிரவுண்டை விட்டு வெளியே வரேன் வந்து வரேன்னு சொல்கிறேன் வருகின்ற பொழுது நான் வந்து எந்தெந்த அதிகாரிகள்கிட்ட நான் பேசணும் அதை பேசிட்டு வரேன் பேசிட்டு வந்த பின்னால கடைசியாக அண்ணன் பேசி முடிக்கிறாரு அண்ணன் அரசியல் பண்ணணும் தரை போகணும் அடுத்த நிமிஷம் நியர்வா சார் பேசுங்க கிளாட்டுருக்கேன் புரிஞ்சு எதை வந்து அதாவது நான் சொன்னேன் ஏற்கனவே நம்ம ஆயுதம் எடுத்த செய்ய அறிவாயத்தை ஏந்திக்கிட்டு இருக்கிறோம் அதனை தெளிவாக புரியணும் உங்களுக்கு உரிய பிரச்சனைகள் எங்களுடைய பிரச்சனை நாங்கள் இயக்க நடத்திக்கிட்டு இருக்கோம் சமூகத்துக்கு எங்களை அர்ப்பணித்துக்கிட்டு இருக்கோம் டெடிகேட் பண்றோம் நாலு நாள் அச்சு வெளியே விட்டு இந்த மாதிரி விட்டு நான் வெளியே போய் இன்னைக்கு நாலாவது நாள் நீ இனிமேல் தான் என்னுடைய கொள்கைய கூட இன்னைக்கு ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகி இருக்காங்க இன்னைக்கு தலைச்சுடைய நீயவா இருக்கவங்க நான் போய் பார்க்கறேன் அன்றையும் போல காலை உண்டு கூட நிகழ்ச்சி மத்தியானம் முடிக்கிறேன் அப்படியே அதே உடையோட இங்கே உளையாடுறேன் ஓடுற அப்படினா உங்களை சந்திக்கிறங்க வந்திருக்கிறேன் ஏன்னா அண்ணன் சொல்லிட்டாங்க ரெண்டு பேரும் நீங்கள் கரெக்டாக இருக்கும் வழக்கறிஞர் கூட்டம் இருக்கின்றது நான் அதுக்கு முன்னாடி கொண்ட கலந்துரையாட பேசிக்கிட்டு இருக்கிறேன் காரணம் என்னென்னா சமூகம் நம்மளுடைய இரண்டு கண்கள் அதை ஒவ்வொருத்தங்களும் வச்சுருக்காங்க சும்மா வந்து தேவைக்கு ஆள் பிடிக்கிற ஆளுகளை இயக்கம் நடத்துகிறவனுங்களா டெட்டி வேறு வேலை வேலை இது பண்ணி ஏச்சு பேச்சு அடுத்தவங்க வீட்டுக்கார பக்கத்து வீட்டுக்காரன் இவன் ஒரு அமைப்பு வச்சிருக்கானா இவன் பெரிய தலைவரான் இவன் பெரிய இது பண்ணுறானா அப்படின்னு ஏ அந்தந்த ஊர்களா எத்தனை இதுகளை இது பண்ணும் எத்தனை பேச்சுகள் வாங்குறாங்கன்னு எங்களுக்கு தெரியும் புரியுங்களா அதையும் மீறி இந்த சமூகத்துக்காக டெடிக்கேட் பண்ணுறோம்னா சும்மா எங்களுக்கு சோத்துக்காக இல்லைங்க ஒரு கொத்தார் சித்தால் எண்ணூறு ரூபாய் சம்பாதிக்கிறான் அவ்வளவு விட்டுவிட்டு இன்னைக்கு சமூகம் சார்ந்து வந்து நின்று யாருக்காக கொள்கைக்காக இந்த சமூகத்துக்காக பங்களிப்பு பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க விளையாட்டு இல்லை ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நேரம் இருக்குது காலம் இருக்குது அதனால் இன்னைக்கு கலக்க முடியும் கலக்க முடியாது இன்னைக்கு நீ போப்பான் நான் போப்பான் ஏன்னா தொடர்பு தேனி மோகன் என்னை கேட்டுக்கிட்டே இருக்கிறார் தம்பி முத்துமாண்டி என் கேட்டுக்கிட்டே இருக்கிறார் அண்ணன் வர முடியலன்னு இந்த மாதிரி சுச்சுவேஷன் ஆனால் அதே மாதிரி அத்தனை ஊர்களே பொடியாற்றி இது பண்ணாங்கல்ல நான் உட்காந்து அன்னைக்கு உட்காந்துருந்தேன் உடனே உங்கள் தொகுதி எம்எல்ஏக்கு ராஜேந்திர ஃபோன் அனுப்பி அது கூட எங்கே நீ அங்கே இருக்கீங்கன்னு கேள்விப்படுறேன் இந்த வந்துடுறேன் ஒன்னே ஏழு மணி நேரத்தில் கையில் பார்க்குற விருட்டேன் சொல்லி கேட்டிருக்கேன் ஆ சீமானுக்கு ஒன்று மெசேஜ் போடுறேன் சீமானுக்கு மெசேஜ் போட்டு சீமான எடுக்கல அவர் பிஏபு போட்டு பேசிட்டு செல்வந்து பேசிட்டு அண்ணன் திரிச்சு வந்தானே உடனே நான் சொன்னேன்னு வரையின்னு எனக்கு சார் போல இவரை சவுண்ட் மாணிகத்துக்கு ஃபோன் பண்ணிட்டு மாணிகத்தை சொல்லி ஆர்க்கு போடுறது நிமிஷம் என்னை பேசுகிறேன் அவர் இது போகிறேன் தேர்தல் பூங்குமணி ட்ரை நான் உடனே எடப்பாடி நாளைக்கு போக சொல்லி நான் அறிக்கை வரேன்னு சொல்லி இப்படி எல்லாம் ஒரு ஸ்கூட்டி ஒருத்தர் பண்ணிக்கிட்டு சும்மா இல்லை அதை நீ புரிஞ்சுக்கணும் அதனால ஒரு பேர் வர முடியும் வர முடியாது ஆனா மதுரைக்குள்ள இத்தனை இயக்கங்கள் இருந்து யாருமே போகல அந்த வீடியோவை பார்க்க போல சிரிச்சுட்டேன் நானா அதை நீங்க இப்ப இது பண்ணி பாருங்க மதுரை கையில இருக்க இயக்கங்களை யாராலும் சொன்னாங்களே எனக்கு இது இல்லை இது வேலை இல்லை பட் அவங்களுடைய ஆதரவு துணை வெளிப்பாடு அதெல்லாம் ஏஜு பேச்சுகளை வாங்கி வந்து உட்காந்துருக்காங்க இல்லையா இவங்களுக்கு நான் நன்றி சொல்லவும் அந்த மாதிரி தவறுகளை நீங்கள் செய்து விடாதீர்கள் இது தனி மனித பிரச்சனை இல்லை சமூகத்தின் பிரச்சனை சமூகத்தினுடைய பிரச்சனை சமூகத்தினர் பிரச்சனை என் வீட்டு பிரச்சனை என்று கூறிக்கொண்டு நீங்கள் ஒன்றாக இருங்கள் வம்பெழுத்தவனை நாங்கள் பார்த்துக்கிறோம் சரியா எங்களுக்கு தெரியும் உங்களுக்கு என்ன நாங்கள் செய்யணும்னு வழக்கறிஞர் இருக்காங்க போராட்ட களத்தில் போராட்ட வீரர்கள் அமைப்பு வச்சு நடத்துறவங்க இருக்கிறாங்க நாங்கள் பார்த்துருப்போம் நீங்கள் யார் இனிமேல் எந்த டிவிக்கு பேட்டி கொடுத்தீங்கன்னா யாரும் வரமாட்டோம் தெரிஞ்சுக்க சும்மா இஷ்டத்துக்கு பேட்டி கொடுக்குறோம் எல்லாம் பண்ணாதீங்க அன்றைக்கு பத்து பேர் ஏபி சொல்லணும்னு கலெக்டர் அம்மா என்ன சொல்கிறாங்களா ஃபோனில் செத்தா செத்துட்டு போகிறாங்க பத்து பேர் கேட்டாங்களா என்கிட்ட கேட்க சொல்லி கலெக்டர் அம்மா ஆ ஒவ்வொரு நாளும் நேரமும் ஒவ்வொரு அதிகாரிகள் தொடர்புன்னு இதை பண்ணாதீங்க செய்யுங்க இப்படி செஞ்சு அப்படி வருவோம் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம் யார் பின்புலமாக இருக்கிறாங்கன்றது நல்லா தெரியும் அவனுக்கு சோறு சொரணைகளாக இருக்காது ஏன்னா இப்போ நாங்கள் சில இதுகளை சும்மா யூடியூப்பில் பேசல இவ்வளோ எவ்வளோ எதிர்ப்பு சாமி சாந்திக்கிறோன்னு தெரியணும் இன்னைக்கு மந்திரிக்கு அந்த டைம் போகுது அவன் கூப்பிட்டு அவனுக்கு வேண்டியா என்ன சொல்லு நாங்களே என்ன பண்ணணும்னு கேட்டு சொல்லுங்கள் ஒவ்வொரு பிரச்சனையும் நாங்கள் எதிர்நோக்கியிருக்குங்க இன்றைக்கு அங்கே தேவை நம்ம மணிமண்டம் கட்டக்கூடாது அப்படின்னு சொல்லி அங்கே ஒரு வழக்கை போட்டு அந்த வழக்குக்கு முன்னாடி நின்று நாங்கள் பேட்டி கொடுத்துட்டு இருக்கோம் எத்தனை பேரு நாங்கள் பின்னாடி பாலர் ஒளிருவாங்க ஏன்னா அவை வந்து நம்மளை வெட்டிப்பிடிவான் குத்து நாலு நல்லதுக்கானா இருக்கா நாங்கள் திருப்பி அடிப்போம் சும்மா ஏதோ அப்ராணி சொல்றோம் சும்மா வந்து போயிட்டு வந்துக்க முடியல எல்லாத்துக்கும் வீரம் இருக்குது விவேகம் இருக்குது அது எந்த இடத்துல கையை எடுக்கணும் அப்படின்னு நம்மளுக்கு தெரியும் அதனால தை செய்து சொல்கிறேன் அன்பு சகோதரிகளே அக்கா மாதிரி அன்னைமாரே தம்பி மாதிரி போராட்டம் என்பது உழைக்கக்கூடிய சக்திகள் உள்ள நுழை ஒரு இயக்கம் நடத்தி பொழுது அவனை எடுக்கணும்னு சொன்னால் காவல்துறை இதை பற்றி இப்படி சொல்லும் அதை பற்றி அப்ளிகேஷன் இது எங்களுக்கு தெரியும் அந்த புலனாய்வு செய்தி அடிப்படையில் உங்களை இந்த தன்மையில நிறையா பண்ணிடுவாங்க அதுக்கு விலை போயிடாதுங்க வந்த செய்திகளுக்கு பின்னால் என்ன தெரியுமா வந்தது அந்த ஒரு நாலு பிரிவாக இருக்காங்க அவங்க ஒரு பக்கம் பணம் வாங்கிட்டாங்க ஒரு பக்கம் அவங்க நேரத்துக்காரன் கழித்து போட மாட்டுறாங்க மொத்தம் அந்த இரநூத்தி ஐம்பத்தி எட்டு பேரில் வந்து அந்த லிஸ்ட்டு கிட்ட கொடுக்க போகிற பின்ன தம்பியை கழித்து வாங்கும் போகிற எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமாக போட சொல்லுப்பா அப்புறம் நான் வகைப்படுத்திக்கொள்ளுவோம் பான்

நன்றி எத்தனை பேருக்கு சொல்லியிருக்கிறீங்க நீங்க அவங்க எங்களுக்கு சொல்கிறாங்க நாங்கள் கூப்பிட்டு வந்தாட்களே போபோல ராஜேந்திர உங்கள் எம்எல்ஏ சொல்ல ரொம்ப சந்தோஷம் தலை வாங்க சொல்லுங்க அடி போறேன் ஏறு வேலை ஏற்றி விட்டு போறோம் தம்பி ராஜபுரம் தண்ணி ராஜபோரில் தம்பிட்டு போறேன் இது வந்து நாங்கள் மேல்மட்டில் பண்ணுவோம் சாமி அதை பார்த்துருங்க புரியுங்களா அதனால மற்றவங்க மற்ற கருத்தை சொல்லுவாங்க எனக்கு இந்த ஆதங்கம் போராட்டம் என்பது நம்மளுக்கு எல்லா பேருடைய தாய் வேணும் புரியுங்களா அதை விட்டுப்பட்டு நீங்கள் சும்மா போயிட்டு அவர் செஞ்சார் இவர் செஞ்சார் அவர் வரல இவர் வரலன்றதான் பேசாதீங்க வேறு பக்கத்து அதாவது வந்திருந்தா கூட வரலைன்னா கூட அவங்களை தட்டி கொடுத்து அரவணைச்சு போகக்கூடியது தான் தலைமைத்துவம் அதை தெரிஞ்சுக்கோங்க நன்றி